என் அன்பான நல்ல தகப்பனே, கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பு பெருவிழாவை கொண்டாடுகிற இந்த நாளிலே அன்னை மரியாளுக்கு கபிரியேல் தூதர் வந்து சொன்ன வாழ்த்து, அருள் மிக பெற்ற மரியே வாழ்க என்று சொன்ன செய்தி அன்னை மரியாளை கலக்கத்திற்கு ஆளாக்கினாலும் உம்முடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்ததைப் போல அப்பா, கண்ணீர் கவலையோடு இருக்கிற பிள்ளைகள் எல்லோரையும் உம்முடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய ஆட்சிக்கு முடிவே இராது, நீர் பெரியவராய் இருப்பீர் என்று சொல்லப்பட்ட அந்த செய்தி இதோ இந்த ஜெபத்திலே பங்கெடுக்கிற பிள்ளைகள், இந்த நற்கருணையை உற்று நோக்கி கொண்டிருக்கிற மகனை மகளையும் சுகப்படுத்துவதாக, ஆற்றுப்படுத்துவதாக, ஆறுதல் படுத்துவதாக, இவர்கள் அனுபவிக்கிற கண்ணீர் கவலையிலிருந்து விடுதலை தருவதாக. ஆண்டவரே, நாங்கள் இவர்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற இந்த ஜெபத்தை நீர் கேட்டு ஆசீர்வதிப்பீராக. இந்த M S F S குடும்ப ஜெப சிகரத்திலிருந்து நீர் இவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபித்து மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன்.